சி தலைவி திருமதி புவனேஸ்வரி அவர்களும் மற்ற நிர்வாக பெருமக்களும் இந்த ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் முன்பெல்லாம் அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் என்று சொல்வார்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ரெண்டாயிரத்தி பதினாலு பாஜக ஆட்சிக்கு பிறகு ஜிஎஸ்டி புகுத்திய பிறகு தவறான கொள்கைகள் தொழிலாளர் நல விரோத சட்டங்கள் இதையெல்லாம் ஏற்றிய பிறகு இன்று தொண்ணூற்றி ரெண்டு விழுக்காடில் இருந்து தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இந்த தேசத்தில் இடம்பெற்றிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் உயர்வதற்கு பிஜேபியின் தவறான பொருளாதார கொள்கை தவறான தொழிலாளர் கொள்கை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினொன்று வரை தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் நாற்பத்தி நாலு வகையான தொழிலாளர் சட்டங்களை கொண்டு வந்தார் வாரியங்களை கொண்டு வந்தார் ஆனால் இப்பொழுது அது சுருக்கி மூன்றாக இருக்கிறது இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் ஆதரவாக ஏற்றப்பட்ட சட்டங்கள் இதை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது அதே போன்று கேரளாவில் ஒரு பென்ஷன் முறையும் தமிழ்நாட்டில் ஒரு பென்ஷன் முறையும் இருப்பதாக இங்கே இருக்கின்ற தொழிலாளர்கள் நிர்வாகிகள் தலைவர் பெருமக்கள் எல்லாம் சொன்னார்கள் இதை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் நினைக்கிறேன் ஒம்பது அல்லது பத்தாம் தேதி இரண்டாவது வாரத்தில் சட்டப்பேரவை கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது கடந்த முறை அப்படி டிசம்பரில் சட்டப்பேரவை கூடியது அப்படி கூடினால் கண்டிப்பாக இந்த தொழிலாளர் பிரச்சனையை காங்கிரஸ் பேரியக்கம் சட்டப்பேரவையில் எழுப்பும் அதேபோன்று அன்டார்கனைஸ்டு செக்டார் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் உடல் உழைக்கும் உழைப்பாளிகள் இன்னொன்று கட்டிட தொழிலாளர்கள் இவருக்கு இடையே எவ்வளவு பெரிய பாகுபாடு இருக்கிறது கட்டிட தொழிலாளர்களுக்கு ஒரு சதவிகிதம் செஸ் கட்டுமானங்களுக்காக சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவட் அரசு நிறுவனங்களை சார்ந்த கட்டிடங்களுக்கு அனுமதி அளிக்கும்போது ஒரு சதவீதம் செஸ் கொடுக்க வேண்டும் என்று அதை அரசு சட்டம் இயற்றி வசூலிக்கிறது ஆனால் இந்த இதுவும் சரியாக இருக்கிறது என்றால் சில இடங்களில் குறைகள் இருக்கிறது என்பதை கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சுட்டி காட்டியிருக்கிறார்கள் இருந்தபோதிலும் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கட்டுமான தொழிலாள நல வாரியத்தில் இருக்கிறது ஆனால் உடல் உழைக்கும் தொழிலாளிகளுக்கு என்ன பணம் இருக்கிறது என்று பார்த்தால் கேள்விக்குறிதான் இதை சமமாக நாம் எடுத்து செல்ல வேண்டும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஒரு சட்டம் உடல் உழைப்பு கொடுக்கும் தொழிலாளர்களுக்கு ஒரு சட்டம் என்பதை நாம் சீராய்வு செய்து பார்க்க வேண்டும் மறு ஆய்வு செய்ய வேண்டும் இரண்டாவதாக கட்டுமான தொழிலாளர் இருக்கின்ற இந்த வாரியத்தில் உள்ள ஐயாயிரம் கோடி பணத்தை அந்த தொழிலாளர்கள் நலம் பெறும் விதத்தில் நலத்திட்டங்களை தீட்டி அவர்களுக்கு வழங்க வேண்டும் இதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது இதை தொழிலாளர் நல அமைச்சர் கவனிப்பாரா என்ற கேள்வியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வைக்கிறோம் தொடர்ந்து அமைப்பு சாரா தொழிலாளருடைய சதவிகிதம் உயர்வதற்கு என்ன காரணம் தொழில்கள் நசிந்து விடுகின்றன ஜிஎஸ்டி கொள்கை பொருளாதார கொள்கை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் என்று இந்தியாவில் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறது இதற்கு என்ன காரணம் டிமானிசேஷன் பண மதிப்பு இழப்பு ஒரு ஒரு சிறு குறு நடுத்தர தொழிலை நடத்தி வந்த உரிமையாளர்கள் எல்லாம் காலையில் பத்திரிகை பேப்பரை எடுத்தால் எப்பொழுது ஜப்தி வரப்போகிறது என்று பயத்தில் அச்சத்தில் இருக்கிறார்கள் நூற்றுக்கணக்கான மேலே தொழில் முனைவோர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் பாஜகவுடைய ஆட்சிதான் காரணம் ஆகவே இந்த சிறு குறு நடுத்தர தொழிலை மீட்டெடுக்க வேண்டும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு உள்ள உரிமைகள் அமைப்பு தொழிலாளர்களுக்கும் வழங்க வேண்டும் கேரளாவில் உள்ளது போல அவர்களுக்கு ஓய்வூதியத்தை தமிழ்நாட்டிற்கும் அளிக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய கோரிக்கை ரைட் அப்புறம் பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கு இரண்டு மூன்று நாட்களாக ஊடகங்களில் ஒரு தவறான செய்தியை பரப்பி வருகிறார்கள் அது என்ன செய்தி என்றால் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை நடக்கிறது என்றால் அது குடும்ப பிரச்சனையாக பார்க்க வேண்டும் பொதுவெளியில் வெளியில் வாதிக்கக்கூடாது ஏஆர் ரகுமான் அவர்களைப் பற்றியும் ஏஆர் ரகுமான் அவருடைய குடும்பத்தை பற்றியும் பொதுவெளியில் பேசுவதும் ஊடகங்களில் அதை பற்றி விவாதிப்பதும் எந்த விதத்தில் நியாயம் எந்த விதத்தில் முறை என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அவர்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை அவர்கள் தீர்த்து கொள்ளுவார்கள் ஊடகங்கள் விமர்சிப்பதும் தவறாக பேசுவதும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நல்லது ஊடக தர்மம் இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு ஊடகங்கள் மீண்டும் நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் அவருடைய குடும்பத்தில் நடந்த பிரச்சனை அவர்கள் பிரிவார்கள் ரீயூனியன் சேர்வார்கள் அதை பற்றி நாம் விவாதிப்பதற்கு நாம் யார் அப்படி ஒரு புகழ்பெற்ற இசைக்கலைஞன் தமிழ்நாட்டில் இருந்து மேஸ்ட்ரோ அவார்ட் பெரிய பெரிய விருதுகளை இந்தியாவில் இதுவரை யாரும் பெறாத விருதுகளை பெற்றிருக்கிறார் என்றால் அவர் குடும்பத்தை பற்றி இப்படி சித்தரிப்பதற்கு நமக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது உலக நாடுகளெல்லாம் இதை பார்த்து கொண்டு இருக்கின்றன எவ்வளவு பெரிய மோசமான ஊடகங்களா தமிழ்நாட்டில் இருக்கின்றன இந்தியாவில் இருக்கின்றன என்று தயவு கூர்ந்த ஊடகங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் அவர்கள் குடும்ப பிரச்சனையை அவர்கள் பார்த்து கொள்வார்கள் பொதுவெளியில் இதை வாதிப்பதை கைவிட வேண்டும் என்று இந்த வேண்டுகோளை வைக்கிறேன் இல்லை அவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது கம்யூனிஸ்ட் பொதுவுடமை கட்சிகள் சொன்னது நூறு சதவீதம் உண்மைதான் அதில் மாற்றுக்கிறது கிடையாது கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது தொகுதிகளை வெற்றி பெறலாம் எங்கெங்கு செல்வாக்கு இருக்கிறதோ அந்தந்த பகுதியில் மண்டலம் ஆகட்டும் தென் மாவட்டம் மாவட்டம் வட மாவட்டம் மாவட்டம் மத்திய மாவட்டம் மாவட்டம் சென்னை மாவட்டம் மாவட்டம் ஒரு ஒரு கட்சிகளுக்கும் எங்கெங்கு பலம் இருக்கிறதோ அங்கே வெற்றி பெறுவார்கள் ஆனால் முழுமையாக மெஜாரிட்டி பெற்று தனியாக நின்று ஆட்சி அமைக்க முடியும் என்றால் அது மிகப்பெரிய கேள்விதான் எப்படி எப்படி பொறுத்திருந்து பார்க்கட்டும் ஒரு சிங்க பெண்மணி நாடாளுமன்றத்தில் நுழைஞ்சிருக்காங்க அவர்கள் பேச பார்த்துட்டு எங்கள் அக்கா எங்கள் அக்கா எப்பவுமே இப்படி தான் பேசுவாங்க முன்னுக்கு பொன் முரணாக எதுனா அவங்கள பற்றி விமர்சிப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை பொறுத்திருந்து பாருங்கள் பொறுப்பேற்க போகிறாங்க மழைக்கால கூட்டத்தொடர் நடக்க போது இந்திரா காந்தியோடைய மறு உருவமாக அந்த தேசத்தின் குரலாக அவங்க இருக்க போகிறாங்க என்னம்மா நாங்கள் பங்குலாம் கேட்கல ஒன்று ஒன்று தெரிஞ்சுங்க நாங்கள் எந்த காலத்திலையும் எங்களுக்கு பங்கு கொடுங்க நாங்கள் யாரையும் கேட்கல இன்னும் குறிப்பாக நான் பல முறை சொல்லியிருக்கேன் ரெண்டாயிரத்தி ஆறில் முத்தமிழர் கலைஞர் தலைமையில் கூட்டணி வெற்றி பெற்றது வெற்றி பெற்ற பிறகு மெஜாரிட்டி பெரும்பான்மை முத்தமிழஜர் கலைஞருக்கு இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை ஆனால் அன்னை சோனியா காந்தி அவர்கள் முத்தமிழஜர் கலைஞருடைய ஆட்சி தேவை தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் நல்ல திட்டங்களை கொடுப்பார் பெருந்தலைவர் காமராஜர் போன்று என்று தார்மீக அடிப்படையில் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு அளித்தாங்க ஐந்தாண்டுகள் காங்கிரஸ் பேரியக்கும் வெளியிலிருந்தால் ஆதரவு கொடுத்தோம் நாங்கள் அன்னைக்கு கூட்டணியில் சேரணும் மந்திரி சபையில் இடம்பெறணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தப்படுத்தி அன்னைக்கு மந்திரி சபையில் சேர்ந்திருப்போம் ஆனால் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் பேரியக்கம் பெருந்தன்மையோடு முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி தேவை அவருடைய பணி சேவை தேவை அவருடைய அனுபவம் தேவை என்று வெளியில் இருந்து ஆதரவு கொடுத்தோம் ஆகையால் இங்கே கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் இதை பற்றி முடிவெடுக்க வேண்டும் என்றெல்லாம் இது ஒரு தேசிய கட்சியில் அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணும் எங்களுடைய கருத்து தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைமை எப்படி இருக்குன்னா யாரும் தனியாக நின்று ஆட்சி அமைக்க முடியாத சூழல் இருக்குது அது காலங்காலமாக இருக்குது இப்போ இல்லை